என் கணவரை பற்றி பாசிட்டிவாக பேசினால் என் மனதில் நெகட்டிவாக ஓடுகின்றது, நெகட்டிவாக பேசும்போது பாசிட்டிவாக ஓடுகிறது. என் கணவனை எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு எனக்கே டவுட்டா இருக்கு. Why I am doing like this, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லாருமே எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு என்பது போல் தான் நீங்கள் சொன்னீர்கள். ஸோ என்ன ரீசன் எக்ஸாக்ட்லி அப்படின்னு ஆராய்ச்சி பண்றப்போ ரெண்டு மேஜர் ரீசன் சொல்லியிருக்கீங்க. ஒன்று ஓவர் பொசசிவ்னஸ், எனக்கு மட்டும்தான் என் புருஷன் தான் அப்படின்றப்போ எனக்கே உரித்தான பொருள் அது, சரியா? அதை நான் மட்டும்தான் என்ன வேணா பண்ணலாம், அடிக்கலாம், உதைக்கலாம், கொஞ்சலாம், என்ன வேணா பண்ணலாம், அதை நான் மட்டும்தான், எவனும் டச் பண்ணிடக்கூடாது, புகழ்ந்தும் டச் பண்ணக்கூடாது, இகழ்ந்தும் டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஓவர் பொசசிவ்னஸ் இருக்கும் போதும் கூட இந்த நிகழ்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு பதில் வந்திருக்கு. வேற மேஜர் பதிலாக சொன்னது வந்து அடிக்ஷன் டுவர்ட்ஸ் that person. இது வந்து ரொம்ப முக்கியமான பதில். அதை கொஞ்சம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒருவர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக்கா எதிர்பார்ப்பு வந்துருங்க. அதாவது நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன், அதனாலேயே உன்னை விட்டு விலகுகின்றேன் அப்படின்னு வந்து ஒரு கவிதை. ஏன்டா மிகவும் நேசிக்கிற வெளியே போற அப்படின்னு கேட்டா, எனது நேசிப்பு எங்கே உன்னை ஆளுமைப்படுத்தி விடுமோ என்ற அச்சம் எனக்கு ஏற்படுவதால் உன்னை விட்டு விலகுகின்றேன் அப்படின்னு அந்த கவிதை போகும். சரியா? What it indicates, if you like something அப்படின்னா அதை நீ வந்து பொசஸ் பண்ண ட்ரை பண்ற. அது வந்து உனக்கு மட்டுமே உரித்தானதாக வைத்துக்கொண்டு அதை பொம்மை மாதிரி நீ ஆட்டி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிடுற. அது வந்து விருப்பு நமக்கு ஒரு இடத்துல வந்துருச்சு அப்படின்னா நடக்கக்கூடிய ஒரு வியாதி. சரியா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது மோர் அண்ட் மோர் எக்ஸ்பெக்டேஷனா மாறிடும். ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்ன உடனே அவங்க கிட்ட வந்து அவங்க எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்போம். அந்த எதிர்பார்ப்பு படி நடந்தா ஓகே தான். நான் எல்லாமே நடக்குமா என்ன? நம்ம என்ன கொஞ்சமாவா எதிர்பார்ப்போம்? நடக்க முடியாதெல்லாம் எதிர்பார்த்துருவோம். அப்போ ஒன்று ரெண்டு நடக்காது. நடக்கலை அப்படின்றதுக்கு ரீசன் என்னவா பார்ப்போம் அப்படின்னா அவங்க தான் அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு அவங்கள தான் எதிர்பார்க்குறோம். அவங்க ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படிங்கிறப்போ அது டக்குன்னு டிஸ்லைக்ஸ் தான் மாறும். சரி, இப்போ டிஸ்லைக்ஸா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அவங்க மேல லைக்ஸ் ஏன் வந்தது? எனக்காக அவங்க நிறைய பண்ணதுனாலதான் அவங்க மேல எனக்கு லைக்ஸ் வந்தது. நிறைய பண்ணதுனாலதான் எனக்கு லைக்ஸ் வந்துகிட்டே இருந்தது. ஆனா அந்த லைக்ஸ் வர வர இன்னும் நிறைய பண்ணணுங்கிற எதிர்பார்ப்பும் கூடிக்கிட்டே போனது. அந்த எதிர்பார்ப்பு ஃபெயில் ஆகும்போது எனக்கு டிஸ்லைக்ஸா மாறுது. டிஸ்லைக்ஸ் மேல வரும்போதே இது வரைக்கும் எனக்கு என்னென்னலாம் பண்ணாரு, அந்த லைக்ஸ் வந்து கில்ட்டி ஃபீலிங்கை கொடுக்குது. ஏன்னா ஒண்ணு பண்ணலை அப்படிங்கிறதுக்காக நீ அப்படி பாக்குறியே. நான் வந்து சுயமாவே பேசிட்டு இருக்கேன். அடுத்தவங்க சொல்லும் போது என்ன நடக்குது அப்படின்னா அது சேம் திங் நடக்குதுனாலதான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்குள்ளேயே அப்படிதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தவங்க சொல்லும் போதும் சேம் திங் தான் ரிப்பீட்டேஷன் ஆகும். அப்போ உங்களுக்குள்ளேயே வந்து நீங்க நெகட்டிவா அவரை பத்தி திங்க் பண்ணும்போதே ஐயோ அபச்சாரம் அபச்சாரம், நான் ஏன் இப்படி கேவலமா இருக்கேன், லூசரமா இருக்கேன், அவர் என்னென்னலாம் எனக்காக பண்ணியிருக்காருன்னு அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் ஓட ஆரம்பிக்கும். அப்போ அப்படிப்பட்ட பாசிட்டிவா இருந்தவரை போயிட்டு நெகட்டிவா நினைச்சிட்டேனேன்னு நினைக்கும் போது இந்த பாசிட்டிவ் ஹெவியா போகும். அப்போ லைக்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாகும். இந்த லைக்ஸ் ரொம்ப ஹெவியானதுனால எக்ஸ்பெக்டேஷன் மறுபடியும் ஹெவி ஆகிடும். எக்ஸ்பெக்டேஷன் ஹெவியாகி மறுபடியும் ஃபீல் ஆகும்போது மறுபடியும் dislikes. So this is the way likes dislikes ரெண்டும் மாறி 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 இன்க்ரீஸ் பண்ணும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, பிடிக்கும் பிடிக்காது, பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதும் சேர்ந்து அப்படியே பின்னல் மாதிரி அங்கே சென்று விடுகிறது. விளைவு என்ன ஆகும்னா, ஒரு நேரத்தில் சுகமும் ஒரு நேரத்தில் துக்கமும் மாறி மாறி கொடுப்பதால் விஷயத்தில் மனிதர்கள் மயங்குகிறார்கள்னு ஞானதேவர் சொன்னார்ல. ஆக்சுவலி விஷயத்திலேயே இருக்கு சுகம் துக்கம் மாறி மாறி கொடுக்கறதுக்கு. இந்த லூசு பைய வச்சிருக்கிற இந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் மாறி மாறி கொடுக்க வைக்குது. உனக்கு பிடிக்குது அப்படிங்கிறப்ப சுகமா தெரியும், உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறப்ப துக்கமா தெரியும். ஆனா உனக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறது வேற லெவல்ல நீ வச்சிருக்க. அப்போ ஒரு நேரத்துல சுகமா தான் இருக்கும், ஒரு நேரத்துல துக்கமா தான் இருக்கும். இப்படி நீ சிக்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஸோ அடிப்படை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒருத்தர்கிட்ட நமக்கு அடிக்ஷன் வர்றதுனால தான் இருக்கு. அந்த அடிக்ஷன் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அது வந்து லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் என்ற உருவத்தை எடுக்கும் போது சுகதுக்கம் என்ற பரிமாணத்தை எடுக்கின்றது, பிடிக்கும் பிடிக்காது என்ற பரிமாணத்தை எடுக்கிறது. இதுதான் பேசிக்கலி ரூட் ரீசனா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்ப இதுக்கு என்ன ரீசன் தீர்வாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்கோர்ஸ் ஃபுல்ஃபில்டு மைண்ட் தான். So if you don't expect anything from anyone, அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நீங்க அவங்க கிட்ட அடிக்ஷனும் ஆக மாட்டேங்க, டிஸ்லைக்கும் வச்சிருக்க மாட்டேங்க. அப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு ட்ரூத்தை மட்டும் ட்ரூத்தாவே பார்ப்பீங்க. நீங்க வந்து பாசிட்டிவும் பார்ப்பீங்க அவர்கிட்ட, நெகட்டிவும் பார்ப்பீங்க. பாசிட்டிவ்ல அடிக்ஷன் ஆக மாட்டேங்க, நெகட்டிவ்ல வந்து டிஸ்லைக்ஸ் வராது. அப்ப ரெண்டையுமே ஈக்குவலா உங்க மனசை அக்செப்ட் பண்ணிக்கும். அப்போ என்ன நடந்தாலும் அது சந்தோஷமா இருக்கும். இங்க அடிக்ஷன் இல்லாததுனால மாறி நடக்கும்போது வெறுப்பு வராது. தெரிஞ்சது தானே இது, அந்த இடத்துல அவர் இப்படித்தான் இருப்பார், இந்த இடத்துல இவர் இப்படித்தான் இருப்பார், இதனுடைய ஒரு இயல்பு அப்படித்தான் அப்படின்னு ஒரு யதார்த்தத்தை யதார்த்தமாகவே அப்பட்டமாக அற்புதமாக புரிந்து கொள்ளுகின்ற தன்மை எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, நீங்க அடிக்ஷன் இல்லாம இருக்கும்போதுதான். அப்போ உங்களுடைய பிளிஸ் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். ஏன்னா நீங்க வந்து அவங்கள நம்பி உங்க சந்தோஷத்தை ஒப்படைக்கல, நீங்க உங்களுக்குள்ளேயே நீங்க ஃபுல்ஃபில்டா இருக்கீங்க. நீங்க ஃபுல்ஃபில்டா இருக்கிறதுனால உண்மை உண்மையா நமக்கு தெரியுது.
சரியா? பட் எப்போ நீங்க உங்க சுகத்தை இன்னொருத்தரோட அடமானம் வச்சுட்டீங்களோ அப்பவே you cannot know what exactly is truth. எது உண்மைங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. சரியா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு கேவலமான நிலை நமக்கு வந்து விடுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பாட்டுல கூட ஒரு சின்ன விஷயம், அதாவது உண்மை உண்மையாக தெரிய வேண்டுமா? அப்போ உன் மனசிற்குள் எழுகின்ற விருத்தி எப்படி இருக்கணும்? உண்மை உன் இஷ்டத்துக்கு தெரியணுமா? அப்போ உன் மனசுக்குள்ள இருக்கிற விருத்தி எப்படி தெரியணும் அப்படின்னு ரெண்டா டிஸ்கஸ் பண்றோம். அப்படின்னா என்னப்பா சொல்ற அப்படின்னா, மனசுல எந்த விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாம நீ வந்து உன் மனசுல ஒரு எண்ணத்தை ஓட்டுன அப்படின்னு சொன்னா அது உன் மனதிலிருந்து அஞ்ஞானத்தின் கலப்பில்லாமல் ஏற்படுகின்ற விருத்தி அப்படின்னு அர்த்தம். அஞ்ஞானம்னாலே விருப்பு வெறுப்பு தானே. அப்ப இந்த அஞ்ஞானத்தின் கலப்பில்லாம ஏற்படுகின்ற விருத்தி, விருத்தி விருத்தின்னா எண்ணம். அப்போ உன் மனசில் எழுப்புகின்ற அந்த எண்ணம் வந்து எதை காட்டி கொடுக்கும்? எண்ணம் தான் நமக்கு வந்து எல்லாத்தையும் காட்டி கொடுக்குது. அப்போ யதார்த்தத்தை காட்டி கொடுக்கும். யதார்த்தம் அப்படின்னா ஒருத்தர் கிட்ட இருக்கக்கூடிய பிளஸ் அஸ் வெல் அஸ் மைனஸ் அப்பட்டமா தெளிவா காட்டி கொடுக்கும். நமக்கு அதுக்கு மேல பிளஸ் கிட்ட லைக்ஸும் வராது, டிஸ்லைக்ஸும் வராது. அட் the same time நம்ம புரிஞ்சுப்போம் தெளிவா, நம்ம இதுதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம். ஆனா இந்த அஞ்ஞானத்தின் கலப்போடு, இந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸின் கலப்போட நம்ம வந்து ஒரு தாட்டை ப்ரொடியூஸ் பண்ணுவோம்ல, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய பாசிட்டிவும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க என்னதான் ஒரு அவங்க கிட்ட ஒரு பாதி 10 பாசிட்டிவ் இருக்கு, 10 நெகட்டிவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அஞ்ஞானத்தின் கலப்போட நீங்க வந்து எழுப்புகின்ற அந்த எண்ணம் அவங்க கிட்ட போகும்போது அவர் யதார்த்தத்தை வெளிப்படுவார். இதெல்லாம் எனக்கு கெட்ட குணம்னு அவர் சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா உன் காதுக்கு அதெல்லாம் நல்ல குணம்ன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கும். நீ எதுவாக உணர்கிறாயோ அதுவே நீ அப்படின்னு வேற நம்ம ஒரு பெரிய மந்திரக்கோள் வச்சிருக்கோம். அப்ப அவன் நெகட்டிவ் அப்படிங்கிறத அப்பட்டமா காட்டிட்டு இருந்தாலும் நான் பாசிட்டிவ்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா அது நெகட்டிவ் எனக்கு பாசிட்டிவா தான் தெரியும். அப்போ ஒரு பொய்யை நான் உண்மையாக காண ஆரம்பிக்கின்றேன், அது நிரந்தரமா நீடிக்காது. அப்ப என் மனம் கோணல், என்னுடைய எண்ணம் அந்த லைக்ஸ் அடிக்ஷன் மாறி வேற ஒரு வியூல பார்க்கும்போது வேற ஏதாவது தெரியும். இப்படி அஜ்ஞானத்தின் கலப்பு இல்லாமல் பார்த்தால் யதார்த்தம் யதார்த்தமாக தெரியும். ஆனால் கலப்போடு பார்த்தால் நீ எப்படி பார்க்குறியோ அப்படி தெரியும். அப்படின்னா கைத்த பாம்புன்னு நினைச்சு பாக்குறவனுக்கு பாம்பா தெரியும், மாலை நினைச்சு பாக்குறவனுக்கு மாலையா தெரியும், வேற என்ன நினைச்சு பாக்குறானோ அப்படி இப்படிலாம் தெரியும். But that will not give any happiness to them, because அவர்கள் பொய்யை உண்மை என்று நம்பி பார்க்கிறார்கள். அந்த உண்மை வெளிப்படும் போது அவர்கள் ஏமாந்து போய் கஷ்டப்படுவார்கள் என்ற காரணத்தினால் நீங்கள் அப்படி பார்க்க வேண்டாம் என்று நமக்கு வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? டேய், after all the world is given to you, அப்படியே இருக்கிறத ஆஸ் it is அனுபவிச்சுட்டு போங்களேன். உங்களை யாரும் வந்து அதுல இருந்து அடிக்ஷன் ஆயிட்டு இல்லை வெறுத்துட்டு உங்க இஷ்டத்துக்கு இந்த என்ன இருக்கிறத மாத்தி அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க.
சரி, மாத்தி அனுபவிக்கணும்னா கூட பெர்மனண்டா நினைக்கணும்ல. விருப்பு வெறுப்பு இல்லாம உன்னால நினைக்க முடிஞ்சதுன்னா கூட பரவாயில்ல. அப்படி உன்னால முடியல இல்ல, விடு. After all world is a மாயா. இருக்கிற மாயைய அழகா அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே. அதுல என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்றதெல்லாம் கொண்டு வர்ற அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொண்டு வந்து நம்ம யதார்த்தத்தை பார்க்க ட்ரை பண்றதுன்றது ஒரு ஆன்சரு. இன்னொரு முக்கியமான ஆன்சர் ஃபுல்ஃபில்டு மைண்ட் தான். ஸோ நீங்க எப்பயுமே நிறைந்த மனதாக இருந்தால், சந்தோஷத்தின் சுரூபமே நான் என்று புரிந்திருந்தால் ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த தப்பை செய்ய மாட்டோம். ரெண்டாவது, அனைத்தும் மாயை கனவு அப்படிங்கிற ஒரு முழுமையான ஃபீலிங் நமக்கு தெளிவு ஏற்பட்டு விடுமேயானால் நம்ம யார்கிட்டையும் அடிக்ஷனோ டிஸ்லைக்ஸோ வர வேண்டிய அவசியம் இருக்காது. அப்ப அந்த நேரத்திலையும் குவைட் நேச்சுரலி நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த மாதிரி முட்டாள்தனம் வராது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் அது இல்லாம அந்த என்னுடைய சந்தோஷத்தை எடுத்துட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல புதைச்சு வச்சுட்டு அவங்கள நம்பிதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு நினைப்பு வந்தும் போது அடிக்ஷனை தவிர்க்கவே முடியாதுங்க. அடிக்ஷனை தவிர்க்க முடியலன்னா வெறுப்பை தவிர்க்கவே முடியாது. வெறுப்பை தவிர்க்க முடியலன்னா நீங்க பிடிக்கும் பிடிக்காதுன்ற இந்த ரெண்டு கட்டத்துக்குள்ள மாறி மாறி சிக்கி அழத்தான் வேண்டியது இருக்கும். இதை தவிர்க்கவும் முடியவே முடியாது என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ ரூட் எவ்ரி திங் பாருங்க, என்ன கொஷின் கேட்டாலும் ரூட் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் தான் ஆன்சர் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனால் அது மட்டும் இறுக்கி பிடிச்சிக்கிறோம் விடாம ஏதாவது ஒரு நாலேஜை வச்சு தூக்குவோம், என்ன பண்றது? This is my answer.